ஏன் இந்த அதிர்ச்சியான விஷயத்தை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? ஒரு அமைதியான கிராமம் நம்ம இந்தியாவுல திடீர்னு பூம் ஒரு மிகப்பெரிய விண்கலம் வந்து இறங்குதுன்னு நினைச்சு பாருங்க. விஜய்னு ஒரு வானியல் ஆராய்ச்சியாளர் அந்த கிராமத்துல நட்சத்திரங்களை பார்த்துட்டு இருந்தப்போ திடீர்னு எங்கிருந்தோ ஒரு பெரிய விண்கலம் வந்துச்சு. அது இறங்கின இடத்துல புகை மட்டும்தான் மிச்சம் இருந்த. ஆர்வமா விஜய் அங்க போனார். அங்கே நீல நிறத்தோல், ரெண்டு கை, ரெண்டு கால், ஆனா கண்ணு ரெண்டும் நெருப்பு மாதிரி எரியுது. ஒரு அந்நிய மனிதன். பயந்தபடியே விஜய் கேட்டார், நீங்க யாரு? கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் மொழியை புரிஞ்சுக்கிட்ட அந்த அந்நியன் சொன்னான், ரொம்ப நாளா உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கோம். விஜய் குழம்பி போயிட்டார். என்ன சொல்றீங்க? அந்த அந்நியன் ஒரு ஒளிக்கற்றையை உருவாக்கினான். அதுல நூற்றாண்டுகளா அவங்க மனுஷங்களோட சேர்ந்து வாழ்ந்ததும் ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஒரு சிலரை தங்களோட கூட்டிட்டு போனதும் தெரிஞ்சுது. விடிஞ்சதும் கிராமத்து மக்கள் பயந்து ஓட்டினாங்க. சிலர் மயங்கி விழுந்தாங்க. விஜய்க்கு திடீர்னு ஒரு உண்மை புரிஞ்சுது. அவனும் மனுஷனில்லை, அவனும் அவங்களில் ஒருத்தன்தான். அன்னைக்கு ராத்திரி விஜய் அவனுடைய உண்மையான ரூபத்தை அடைஞ்சு அந்த அந்நியனோட விண்வெளிக்கு போயிட்டான். ட்விஸ்ட் என்னன்னா, மனுஷனா வாழ்ந்தாலும் விஜய் உண்மையிலேயே ஒரு ஏலியன் தான்.